யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இந்த சனி ஒரு லைவ் போட்டுருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அந்த லைவ்ல சொல்லுது பாருங்க, பசங்களை ஏன் கூப்பிட்டு வரலன்னா, நான் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவங்க வரலன்னா நான் வந்து அதெல்லாம் இதுன்னு கிட மாட்டேன், விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இந்த ஒரு ரூம் சும்மா தான் கிடக்கு, இப்படி தெரிஞ்சிருந்தா நான் பசங்களை கூப்பிட்டு வந்திருப்பேன்னு சொல்லுது. அப்போ இது வந்து என்ன சொல்லுது, எங் எங்களோட ப்ரைவசி கெட்டு போயிரும்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டு வந்துடுறோம். அதுதான் உண்மை. ம் இவளை இவளெல்லாம் பொம்பளையா இல்லை ஒரு தாயா என்ன ஜென்மன்னு எனக்கே தெரியலை. ஆ அந்த பசங்க அடுத்தவங்ககிட்ட விட்டுட்டு வரியே, இந்த ஒரு மாதம் லீவுக்கு தானே அது தாயும் தானே உன்கிட்ட வந்து இருக்குது, அதையும் நீ அடுத்தவங்ககிட்ட விட்டுட்டு வரியே, நீ எல்லாம் என்ன பொம்பளை, நீ தான் பெத்தியா அந்த பசங்களை? அப்புறம் அதில் வேறு லைவ்ல உட்காந்துட்டு சொல்கிறா, ம் என்னது பசங்களுக்காண்டி உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீ எதுக்கு பெத்த அந்த பசங்களை? ஓ நீ இன்னைக்கு நீ அந்த பசங்களை நல்லா வளர்த்தா தானே. ஒரு பசங்க நல்ல வழியில் போகிறது வந்து அந்த சின்ன வயசில் நீ என்ன வழி காட்டுறியோ அந்த வழியில தான் அந்த பசங்க போகும். நீ எப்படி சொல்லி கொடுக்கியோ அந்த அந்த இதில் தான் அந்த பசங்க வளரும். பெத்தாச்சு, படிக்க வச்சாச்சு, வளர்ந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வள வேலையை பார்த்துக்கிடுவாங்கன்னா அப்போ நீ எதுக்கு தாயின்னு இருக்கா? நீ நீ தருதலையே திரியிறியே. நீ ஒன்றை இந்த வயசில் ஒழுங்கா வளர்த்துருந்தாங்கன்னா நீ இன்னைக்கு நல்லா இருந்திருப்பா. ஒன்றை ஒன்றை தருதலையாக விட்டதுனால தான் நீ வந்து இப்படி இப்படி திரியிற. ம் அந்த பசங்களை நீ இந்த இந்த டைமில் தான் அந்த பசங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இதுவே உன்னால் முடியலைன்னா நீலாம் எதுக்கு, நீலாம் பொம்பளையா எதுக்கு இருக்க முதல்ல? ம் பொம்பளை பொம்பளை எனத்துக்கே ஒரு கேடு கெட்ட ஜென்மம் நீ. ம் உன் சந்தோஷம் உனக்கு. அதுக்கப்புறம் நான் என்னது அங்கே வீட்டில் வந்து ப்ரைவேசி இல்லை, அந்த பசங்களும் அந்த ரூமில் இருக்காங்க. ஏண்டி நீ வந்து ஏசியில் படுத்து தூங்குற, அந்த பசங்களும் அந்த ரூமில் போடுறேன்னு சொல்கிறியே, இதுக்கு தான் அந்த பசங்க ஹாஸ்டல்லேருந்து வந்தாங்களா? ம் ஏன் உனக்கு வந்து நீ சொல்கிற ஆயிரம் டைம் நான் அந்த கிள அந்த கிழவனை வந்து மேலே கையை போட்டு படுப்பேன், காலை போட்டு படுப்பேன், என்னைக்காவது உன் பசங்க மேலே கையை காலை போட்டு படுப்பேன்னு நீ சொல்லியிருக்கியா? ஆ அந்த பசங்களுக்கு ஏக்கம் இருக்காதா? அம்மா கிட்ட போய் சந்தோஷமா இருக்கணும், அம்மா கிட்ட நல்லா ரெண்டு லீவை வந்து அம்மா கூட நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வரணும், அந்த பசங்களுக்கு ச இது இருக்காதா? ஆ உனக்கு உன்னோட இதுதான் முக்கியம். உனக்கு எப் அந்த பசங்க ஹாஸ்டல்ல இருந்து உனக்கு வந்து அந்த பசங்க வந்து ஒரு மாதம் வந்து இருக்கிறதே உனக்கு டிப்ரெஷன் ஆகிட்டு அதாயிட்டு இதாயிட்டு நான் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நீ இதோட ரெண்டு டைம் நீ வந்து இப்படி அந்த பசங்களை விட்டுட்டு ஊர் சுற்ற போகிற. அந்த பசங்க வருஷம் ஃபுல்லாக ஹாஸ்டலில் படிச்சுட்டு இந்த ஒரு மாதம் தானே ஃப்ரீயாக வந்து இருப்பாங்க. அந்த இதுலேயும் அந்த படிப்பு டிப்ரெஷனாக கழிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாய் இப்படி இருக்காளே, நீ அடிக்கிற கூத்தெல்லாம் அந்த வீட்டில் உட்காந்து தான் பார்க்குறாங்க. நீ வந்து என்னென்ன பண்ணுற, அந்த கிழவன் என்னென்ன பண்ணுறான், இத்தனைக்கும் அந்த பசங்களுக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது கிடையாது. ஆயிரத்தெட்டு தடவை சொல்லியிருப்பா, நான் வந்து பன்னெண்டாயிரம் செலவு பண்ணிட்டேன் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணிட்டேன். நீ செலவு பண்ணதில் அர்த்தம் இருக்கா? அந்த பையன் மனசு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு இத்தனை வருஷம் ஆகி நீ அந்த பையனுக்கு என்ன செலவுன்னு பண்ணியிருக்கா? இப்போதான் ஒரு ஆஸ்பத்திரி செலவு, இது வந்து எந்த தாயாக இருந்தாலும் பண்ணியிருப்பா. நீ தான் பெரிய செலிப்ரிட்டி, நீ தான் பெரிய ஃபெமிலியரு, இவ்வளோ சம்பாதிக்கிறிய, அந்த பன்னெண்டாயிரத்தை எத்தனை லைவ்ல சொல்லி காட்டுறா பாருங்க. அது முக்கால்வாசி சொறி இவளுக்கு தான் பிடிச்சிருந்துச்சு.
அதை வந்து சொல்லி காட்டுறா. அந்த பையன் அதை கேட்டு கேட்டு அந்த பையனுக்கு எப்படி இருக்கும், அந்த பையனுக்கு உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறா. அப்போ அந்த பையனுக்கு எவ்வளோ டிப்ரெஷன் இருக்கும். ம் நீ இப்படி சுத்த போறியே, அந்த பையனுக்கு ஆசை இருக்காதா? ஃபோனையே விளையாடுறான்னு சொல்கிறா. அப்புறம் அந்த பையன் ஒரு வருஷமாக படிக்காம வீட்டில் வந்தப்போ தான் ஃபோன் விளையாட. ஃபோன் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது, அது சரிதான். அதுக்காண்டி உனக்கு வந்து அது பிரச்சனை கிடையாது. இந்த பசங்க வீட்டில் இருக்காங்களே, நம்ம ப்ரைவேசி கெட்டு போகுதே, நம்ம குடிக்க முடியலையே, கூத்தடிக்க முடியல, இதுதான் உனக்கு பிரச்சனை. அந்த கோவத்தை தான் நீ அந்த பசங்கிட்ட காமிக்க, ஃபோன் விளையாடுறதுனால கிடையாது, சரியா? அப்புறம் வந்து நாளைக்கு அவங்க பார்ப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஆமாம், நீ இன்னைக்கு அவனை பிள்ளையா நினச்சி வளர்த்தாதானே நாளைக்கு அவன் தாயா நினச்சி உன்னை பார்ப்பான். நீ வந்து பெத்த கடமைக்கு அந்த பையனை உன் கடமையை நீ ஒழுங்கா செஞ்சா நாளைக்கு அவன் கடமையை அவன் ஒழுங்கா செய்வான். நீ வந்து சரி, அதாவது எல்லாரும் வந்து எல்லா தாயும் நிறைய தாய் இருக்காங்க, கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிறகு கூட பசங்க பார்க்கறது இல்லை. ஆனாலும் அந்த தாய் வந்து பசங்க பார்க்கலையே, அவன் அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. நம்ம கஷ்டப்படுறோமா போயிட்டு போகிறோம், பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளைக்கு அதை செய்யணும், அப்படி தாய் தான் இருக்காங்க. ஆனால் உன்னை மாதிரி ஒரு கேடுகட்ட தாய் அதை நீ வந்து உன் உன் மனசுலேயும் வைக்காம நீ வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குற பாரு. இந்த இந்த சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு இப்படி வந்து பிள்ளைங்களுக்காக எல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்ட்டு. ஆ ஒன்னெல்லாம் முதல் என்ன பண்ணலாம், அந்த பையனுக்கு அந்த வயசாடி அது தெரியுமா, நல்லது கெட்டது தெரியுமா? ம் அப்போ நீ வந்து எவ்வளோ கேடுகட்ட ஜென்மமாக இருக்க பார்த்துக்க. இன்னைக்கு நீ உன் இந்த வயசுல உன் இதே உனக்கு இருக்க முடியலையே, இப்படி அலையிற, ரூம் ரூமாக ஹோட்டல் ஹோட்டலாக ரூம் போட்டுட்டு அலையிற. அப்போ அந்த பசங்க நாளைக்கு கல்யாணம் முடிச்சா அந்த பசங்க வயசுக்கு அந்த பையனுக்கு நீ இன்னைக்கு சொல்லி கொடுக்குறதான நாளைக்கு அந்த பையன் செய்வான். இன்னைக்கு நீ தாயா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீ அடிக்கடி சொல்கிற நான் அம்மா இப்படி போய் வளர்த்தேன், இப்படி போய் வளர்த்தேன், இப்படி போய் வளர்த்தேன், நீ அதை தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கியே தவிர அந்த பையனுக்கு தம்பி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கணும், நீ அந்த பசங்கக்கிட்ட உட்காந்து என்னைக்காவது பேசியிருக்கியாடி? ஆ அப்புறம் வந்துட்டு எப்போ பாரு லைவ்ல உட்காந்தாலும் சரி வீடியோ போட்டாலும் சரி, அந்த பசங்க வீட்டில் தானே இருக்கா, நீ வீட்டில் போடுற வீடியோ கூட நீ ஒழுங்காக போட்டிருக்கியா? எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே தான் பேசுகிறீங்க ரெண்டு பேரும். அந்த அந்த கிழவனுக்கும் அறிவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம பசங்க நம்ம மூஞ்சில காரி துப்பாதா, நாளைக்கு அந்த பையன் வளர்ந்தா நம்மளுக்கு என்ன மரியாதை கிடைக்கும் இந்த வீட்டில் அப்படிங்கிற நினப்பு உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? நீ தான் உன் குடும்பத்தை விட்டுட்டு உன் பசங்களை விட்டுட்டு தருதலையா அலைஞ்சிட்ட, அந்த குடும்பத்தையாவது அந்த பசங்களையாவது ஒழுங்கா வளர்க்க வளர்க்க விடலாம்ல. ம் நீ வந்து அங்கே இருக்கா இதுங்க, ஆனால் அவளுக்கு சொல்லி கொடுக்கலாம்ல பசங்களுக்கு, இதை பண்ணு அதை பண்ணு. நீயே சொல்கிறா அன்னைக்கு உட்காந்துட்டு அவள் தான் என்னது அவனுக்கே செலவு பண்ணணும்னு சொன்னேன், இவன் மூஞ்சி தான் முக்கியம். ஆமாம், இவன் மூஞ்சி தான் முக்கியம், ஏன்னா நீ புரோக்கர்ல, அதனால உனக்கு அவன் மூஞ்சி முக்கியம்தான். இப்படி ஒரு எச்சக்கலை நாய் எங்கேயும் பார்த்ததில்ல. இதில் வேற இவர் வந்து பொது சேவை செய்ய போறாரு. அந்த அவள் பெத்த பையனுக்கே ஒரு ஹாஸ் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறதுக்கே இவ்வளோ பேசுகிறான். இவன் வந்து பொது சேவை பண்ணி அக்கா தங்கச்சிக்கெல்லாம் நிறைய உதவி பண்ண போகிறாங்களா, நல்லா பணம் போடுங்க, இன்னும் பக்ரீத்துக்கு வந்து என்னது கிடா வெட்டியே விருந்து வைப்பாராம், எல்லாரும் பணம் போட்டுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருங்க. அவள் பெத்த பிள்ளைக்கே ஒரு ஒரு அன்னைக்கு சொல்கிறான் பாருங்க, ஹாஸ்பிட்டல் செலவாயிட்டு இனிமேல் வந்து ரசம் புளி தண்ணி தான் ஃபுல்லாக. ஏன் நீ வந்து பண்ணாத செலவு அவளுக்கு வந்து எவ்வளோ செலவு குடிக்கிறீங்களே உட்காந்து, அவ்வளோ குடிக்கிறீங்களா? அப்போ பண்ணாத செலவா? ஆனால் நீங்கள் திங்கும்போது மட்டும் எல்லாம் வாங்கி திங்கிங்களா? அந்த பசங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணதுக்கு இந்த இவன் அப்படி சொல்கிறான். அப்போ எப்படிப்பட்டவனா இருக்கும். அதை வந்து தாய் கூட இருக்கா பாருங்களேன். இப்போ மற்ற ஒருத்தின்னா என் பசங்களே நீ பார்க்கலன்னா நீ எதுக்கு எனக்கு உன் குடும்பத்தோட போனி அனுப்பி விட்டுருவா. ஆனால் இவளுக்கு வந்து இவளோட அப்படி ஒரு கோபம் வருது எனக்கெல்லாம் பேசுறதுக்கு இதை நினைச்சாலே. ஆ அப்புறம் வந்து என் லைவ்ல பார்த்தீங்களா என் கண்ணுலாம் எப்படி இருக்கும் டொக்கு விழுந்து, இப்போ பாருங்க எப்படி தெளிச்சலாக இருக்கு. அப்போ என்ன சொல்ல வர? எனக்கு வந்து எல்லாரும் டிப்ரெஸ் ஆச்சுன்னா டிப்ரெஷன் ஆச்சுன்னா எல்லா பெண்களும் போய் குடிங்க, எல்லா சகோதரிகளும் போய் குடிங்கன்னு சொல்ல வரியா? நீ அதை தான் வந்து சொல்றியா? எப்படி குடிச்சோன்னு பார்த்து என் கண்ணு தெளிவாக இருக்குன்னு சொல்ல வரியா? உனக்கு பசங்களை பார்த்தாலே உனக்கு எல்லா டிப்ரெஷனும் வந்துடும். வீட்டில் இருந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா அடுத்தவங்க காசுல உட்காந்து சாப்பிட்ற நாய் உனக்கே இவ்வளோ டிப்ரெஷன் இருக்குன்னா, ஒரு வருஷம் அந்த பசங்க படிச்சுட்டு வந்து ஒரு மாதம் லீவில் வரலான்னு பார்த்தாலும் நீ இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறிய, அந்த பசங்களுக்கு எவ்வளோ டிப்ரெஷன் இருக்கும் அப்படின்னா. ஆ ஒரு வெளியிடம் கூட்டு போகணும். நீ வந்து உன்னோட தேவைகளுக்காக தான் நீ லைவ்ல முன்னாடியே சொன்னா பாருங்க, யாராவது வீடு இருந்தால் சொல்லுங்க, நான் தனியாக உட்காந்து தனி இவ தனியானாலே எப்படி நான் அந்த கிழவனோட இவ தனியாக உட்காந்து அதுதான் தனியானே அர்த்தம். எல்லாரும் பசங்களை கூட்டு போலேன்னு கேட்காங்கன்னொன்னே நான் ட்ராமா ஒரு ட்ராமா நாங்கள் குடும்பத்தோட போகிறோம்னு சொல்லி அது ட்ராமான்னு தெரிஞ்சிச்சு எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்தீங்களா நாங்கள் திடீர்னு முடிவெடுத்து வந்துட்டோம், திடீர்னு முடிவெடுத்து வந்திருக்கோம், உன்னால் இருக்க முடியல. ஆனால் அவங்க ஒரு கணவன் மனைவி கூட பர்சனலாக நாலு சோத்துக்குள்ளே கூட இந்த மாதிரி கேவலமாக பேச மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஒரு ஒரு அடுத்தவ புருஷனும் அடுத்தவ பொண்டாட்டியும் உட்காந்துட்டு ஒரு சமூக வலைத்தளத்தில் உட்காந்துட்டு அவ்வளோ இதாக பேசுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் உதிர்த்துட்டீங்க நீங்கள் எல்லாத்தையும். உங்கள் உடம்புல நல்ல ரத்தமே ஓடலை. நல்ல ரத்தம் ஓடி இருந்துச்சுன்னா இவ்வளோக்குள்ள உங்களெல்லாம் பேசுகிறாங்களே, நீங்களாம் இப்படி பேச மாட்டீங்க. ஆ கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்காடி உனக்கு? பேசுறது ஃபுல்லாக யார் எந்த கமெண்ட் போட்டு உடனே அங்கே தான் போவா. ஏன்னா உன் உன்னோட தொழில் அப்படி. ஆ உன் தொழில் உன் தொழில் புத்தி தான் வரும். உன் தொழில் புத்தியை தான் நீ இதுலேயே வந்து காட்டிக்கிட்டு இருக்க. ஆனால் திருத்தி வச்சுட்டேன் திருந்திட்டேன்ல மட்டும் சொல்லாத, சரியா? ம் ஆயிரம் கலசத்தி எதுக்கு எடுத்தாலும் பாரு சூடகத்தை ஏற்றி சத்தியம் பண்றேன், சூடகத்தை ஏற்றி சத்தியம் பண்ணுறேன். ஆமாம், சூடகத்தை ஏற்றி தான் சத்தியம் பண்ணி நீ நிரூபிக்கணும். ஏன்னா என் ஒரு நல்லவளாக இருந்தால் அப்படி வந்து சத்தியம் பண்ணி நிரூபிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆ நீ நீ வந்து சூடகம் சூடகம்னு சொல்கிறானாலே நீ அங்கே ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான்னு தான் அர்த்தம். ஆனால் நீ ஒரு லை ஒரு ஆடியோலேயே சொல்லியிருந்தியே, நான் சத்தியம் பண்ணி கூட சொல்லிடுவேன், நீயும் சத்தியம் சத்தியம்லாம் உனக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, நீ அதெல்லாம் நினைப்பியா? ஆ உனக்கு என்ன பணம் வருது பணம் எப்பா பாரு எதை பாரு ஃபுல்லாக உட்காந்து குடிக்கிறது நல்லதுடி, குடிக்கிறது நல்லதுடி, பசங்களை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்க, அப்புறம் எதுக்கு பெற்றுக்கிற? அதுக்கப்புறம் சொல்கிறா நான் வந்து பசங்களை கொல்றதுக்காண்டி தான் நான் வந்து இவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னா, ஆமாம் நீ தான் வாயாண்டி சொன்னான். அந்த பையன் லாஸ்ட்டு பையன் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி நான் கலைச்சேன். ஆனால் அந்த பையன் வந்து வந்துட்டான் நீ தான் சொன்னான். அப்போமே நீ விருப்பம் இல்லாமல் தான் பெற்றிருக்க. அப்போனா ஆ எங்கே வந்தால் இடைஞ்சலாயிருமோ, நம்ம இப்படி போக முடியாதுன்னு சொல்லி நீ அப்போவே அப்படி தான் பெற்றிருக்க அந்த பையனை. ஆ இவ வந்து என்ன பேசுகிறான்னு பாருங்க. முதல்ல நீ இன்னைக்கு என்னது அந்த பசங்களுக்கு செய்றியோ அதுதான் உனக்கு நாளைக்கு திருப்பி கிடைக்கும். உன் காலம் எப்பவுமே இப்படி போயிடாது, சரியா? இன்னைக்கு நீ வந்து ஒரு இதில் இருக்கான்னா உன் உன் முகரக்கட்டையெல்லாம் எவனும் திரும்பி பார்க்க மாட்டான். அதில் வேற நான் வந்து வேணா நீங்கள் வேணா பார்த்து ரசிச்சுக்கலாம், எல்லாம் அவருக்கு தான், எல்லாம் அவருக்கு தான். எத்தனை அவருக்கு கொடுத்துருக்கா இதுக்கு முன்னாடி? ஆ இங்கே வந்துட்டு என்னமோ அவ்வளோ பேரும் என்னமோ உன்கிட்ட அப்படியே நிற்கிறதுக்கு வர்றதுக்கு நிற்கிற மாதிரி பேசுகிற. ஆ நல்லவ எப்படி சொல்ல மாட்டா. அவர் மட்டும் யார் உனக்கு புருஷனா? அவரும் உனக்கு கஸ்டமர் தான். என்ன அந்த கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமராக வீட்லேயே இருக்கான், அவ்வளோதான் வித்தியாசம், சரியா? நீ அதில் வேற பெரிய இதாக என்னமோ புருஷனுக்கு இருக்கிற மாதிரி நீ பேசாத. அது அப்படி அப்படியே இவ இவளுக்கு பெரிய யாரோ மனசில் போய் பெரிய உலகழகி ரேஞ்சுக்கு இதுன்னு வச்சுருக்காங்க. உலகழகி கூட இப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. அந்த அம்மா வர்றதும் அப்புறம் ஒரு எலி ஜோசியம் பார்த்தாங்க பாருங்க. அந்த எலி ஜோசியத்தில் அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஓட்டை பைக்குள்ளே போடுறீங்க, ஓட்டை பைக்குள்ளே இல்லை கட்டை பைக்குள்ளே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்குங்க. அப்புறம் காசு போடுறவங்களாம் நூறுரூவா போட்டுட்டு அவர் என்ன வேணாலும் பேசிக்கலாம்னு பேசுகிறாங்க. நானும் வாங்கி திங்க மாட்டேன், நான் எவனையும் பேச விட மாட்டேன். அந்த காசை யார் வாங்கி திங்குறா? பேசி சம்பாதிச்சு உன்கிட்ட தானே கொண்டு கொடுக்க. அப்போ நீ நல்ல ஒரு ரோசக்காரியாக இருந்தால் நீ இப்படி சம்பாதிச்சு தர்ற காசு எனக்கு வேண்டான்ட்டு நீ இருக்கணும். ம் அதை வாங்கி நீ தானே திங்குற. அதாவது எப்படின்னா இவங்க வந்து இவங்க கெத்தை வந்து காட்டுவாங்களாம், நான் வந்து பெரிய டான்னு, அவன் வந்து கேவலப்பட்டு அந்த ஆள் சம்பாதிச்சு கொண்டு கொடுத்தான்னா நான் வந்து வாங்கி திங்க மாட்டேன். அப்போ நீ யார் சாப்பாடு சாப்பிட்ற? அவங்க போடுற காசை தான் நீ தின்னுக்கிட்டு இருக்க. ஆ இதெல்லாம் என்ன ஜென்மன்னு எனக்கே தெரியல. இது வந்து புரிஞ்சு பேசுதா புரியாமல் பேசுதா? நாங்கள் வந்து அவ்வளோ சம்பாதிக்கிறோம், நாங்கள் போகிற இதுக்கெல்லாம் நாங்கள் அந்த எந்த என்னது ஏதோ ஒன்று சொல்லிச்சு, அங்கே கூட நாங்கள் போவோம் இங்கே கூட போவோன்ட்டு. உன் பெத்த பிள்ளைக்கு ஒரு பதினோராயிரம் ரூபா செலவு பண்ணுறதுக்கே நீ இப்படி அழுகுற உட்காந்து. ம் உனக்கு அங்கே போகிறதுக்கெல்லாம் உனக்கு இருக்குது. இதெல்லாம் கடவுள் தான் உன்னெல்லாம் பார்க்கணும். ஆனால் இப்படி இந்த பிஞ்சு மனசுகளை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இப்படி நீ படுத்துறதுக்கு அந்த கடவுள் தான் உனக்கெல்லாம் கூலி தரணும். ஆனால் நீ இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு கடைசி காலத்தில் பாரு, நீ வந்து அவ்வளோ கேவலப்பட்டு அவ்வளோ அசிங்கப்பட்டு திங்க சோறு இல்லாமல் தான் சாப்பிடணும். இன்னைக்கு நீ எவ்வளோ தான் சம்பாதி, நாளைக்கு உனக்கு அந்த கதி தான். அந்த பசங்க கொஞ்சம் வளரட்டும், அப்போ தான் உனக்கு தெரியும் பாரு. ஆனால் அந்த பசங்க பாவம்லாம் உன்னை சும்மாவே விடாது, நான் சொல்கிறேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அதெல்லாம் உன்னை பாரு, நான் நீ இவ்வளோ பண்ணுற கேவலத்தில் அந்த பசங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒரு வளர்ந்து ஒரு வேலைக்கு போகிறாங்க, வெளியே போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஓமாவா இது ஓமாவா இதுன்னு கேட்டால் அந்த பசங்க பையனுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பார்த்தியா நீ? ம் இன்னும் நீ உன் இது நல்லா வருது, உன் தேவையை தான் தே தேடிக்கிட்டு அலையிறா. ஒன்று இது இன்னும் அஞ்சு வருஷத்துல என் பையனுக்கே கல்யாணம் ஆகும். அஞ்சு வருஷத்துல கல்யாணம் ஆகிற பையனை வச்சுட்டு நீ இப்படி அலையிறியே ரூமில் போட்டுக்கிட்டு. ம் நீ நீ எல்லாம் ஒரு பொம்பளை. ஆ?
உனக்கெல்லாம் பாரு, கடைசி காலம் ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். பார்த்துட்டே இரு. இன்னைக்கு அப்படிதான் சொல்லுவா, நாளைக்கு இதே இது உன் பையன் சொல்லுவான், நீ பெத்த கடமைக்கு என்ன வளர்த்தா நான் அது வரைக்கும் உனக்கு சம்பாதிச்சு கொடுத்தேன், என் கல்யாணம் முடிச்சுட்டு என் இதை பார்ப்பேன், நீ நீ சாவுற காலத்தில் நீ சாவுன்னு சொல்லுவான். நீ அப்போ சாவு சரியா தொங்கிட்டு. ம் உன் தாயை நீ ஒழுங்கா பார்த்தா தானடி உன் பிள்ளை உன்னை ஒழுங்கா பார்ப்பான். உன் நீ சின்ன வயசுல ஒழுங்கா வளர்ந்துருந்தா அந்த பசங்களுக்கு வந்து ஒழுங்கா சொல்லி கொடுத்துருப்பா நீ. ம் ஆனால் நீலாம் பொம்பளை இனத்துக்கே கேவலம். சனி வருது பாரு. நன்றி.